புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர்.B.R. அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இளம் வழக்கறிஞர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி இறுதியாண்டு மாணவர்களுக்கான ஆல் இந்தியா பார் தேர்வு உரித்தான இலவச சிறப்பு பயிற்சி வகுப்புகள் வழக்கறிஞர் எல்.கே. சுதீர்கா பாசு தலைமையில் வழக்கறிஞர் துரை குருராம் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பில் சூளையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று துவங்கி வரும் 20ஆம் தேதி வரை தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. அதன் தொடக்க விழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க செயலாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார், எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் வழக்கறிஞர் துரைக்கண்ணன், தி லா அசோசியேஷன் செயலாளர் வழக்கறிஞர் ஜெயராமன், SC ST நீதிமன்ற வழக்கறிஞர் சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி வகுப்பினை துவக்கி வைத்து வாழ்த்துரை தெரிவித்தனர். இப்பயிற்சி வகுப்புகளை மூத்த வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டு பல்வேறு தலைப்புகளில் வகுப்புகளை எடுக்க உள்ளனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் ஆறுமுகம், தியாகையா, சக்கரவர்த்தி, நியாமத், பீட்டர் பவுல்ராஜ், வெற்றி பூவராகவன், ராஜேஷ்குமார், பாடி ரமேஷ், வினித், சீனிவாசன், கிறிஸ்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.